புதுசாக கார் வாங்கியிருக்கிறாங்க நம்ம பிக் பாஸ் சீசன் 7 டைட்டில் வினர் அர்ச்சனா. ஸோ என்ன காரு, எவ்வளோ விலை அப்படிங்கிறது குறித்த டீட்டெயில்ஸ் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக Vj Archana பார்த்தீங்கன்னா அவங்க புதுசாக கார் வாங்கின வீடியோவை அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுக்காக அவங்களுக்கு ரசிகர்கள் பலருமே வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டு வராங்க. அண்ட் அந்த வீடியோவே பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. கடந்த 1997ஆம் ஆண்டு சென்னையில் பிறந்தவங்க தான் Vj Archana. Video ஜாக்கியா சின்ன திரையில் அறிமுகமான இவங்க விஜய் டிவியில் ஒளிபரப்பான ராஜா ராணி சீசன் 2ல் முக்கியமான கேரக்டரில் நடிச்சிருந்தாங்க. ஸோ இந்த சீரியலில் இவங்களுடைய வில்லத்தனம் பார்த்தீங்கன்னா ரசிகர்களை கவர்ந்த அளவுக்கு அவங்க மேலே இருந்த விமர்சனங்களுமே அதிகமாக தான் எழுந்துச்சு. அந்த சீரியலை தொடர்ந்து தேன்மொழி பிஏ, இந்திரா உள்ளிட்ட சீரியல்களையும் நடித்து ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானாங்க. சீரியல் மட்டும் இல்லாமல் டிமாண்டி காலனி இரண்டாவது பாகத்திலையுமே பார்த்தீங்கன்னா முக்கியமான கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. பிக் பாஸ் சீசன் 7ல் பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the wild கார்டாக உள்ளே போய் அந்த சீசனில் பார்த்தீங்கன்னா டைட்டிலையுமே தட்டிட்டு வந்துட்டாங்க. உள்ளே போனதுமே தன்னுடைய விளையாட்டை தொடங்கி ரசிகர்கள் மனசில் இடம் பிடிச்சாங்க. பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புனதை முதல்ல தப்பு அப்படிங்கிற மாதிரியா சொன்னதே அர்ச்சனா தான். அதே போல் மாயா கிட்ட அடிக்கடி வாக்குவாதம் பண்ணிட்டு வந்த இவங்க ஒரு வழியாக அந்த சீசனுடைய டைட்டில் வினராகவும் ஆயிட்டாங்க. பிக் பாஸ்க்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா பெரிய செலிபிரிட்டியான அர்ச்சனா அப்பப்போ தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் விதவிதமான ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் வந்துட்டு தொடர்ந்து வெளியிட்டு வராங்க. ரீசெண்டாக இவங்களுக்கும் பாரதி கண்ணம்மா சீரியல் நடிகர் அருண் பிரசாத்துக்கும் திருமண நிச்சயதார்த்தம் நடந்ததா இணையத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி பரவலாக பரவிச்சு. ஆனால் இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவுமே வெளியாகலை. இந்த நிலையில தான் Vj Archana பார்த்தீங்கன்னா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் புதிய கார் வாங்கின வீடியோ வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. மாருதி நிறுவனத்தினுடைய கிராண்ட் விட்டாரா கார் மாடலையே பார்த்தீங்கன்னா இவங்க புதுசாக வாங்கியிருக்கிறாங்க. Vj Archana வாங்கியிருக்கக்கூடிய இந்த Maruti Suzuki Grand Vitara car model பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 13.25 லட்சத்துலேருந்து 19.75 லட்சம் வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்படுது. அதே போல் Vj Archana புதுசாக கார் வாங்கியிருக்கிறதுக்காக இப்போ அவங்களுடைய ரசிகர்கள் பலருமே அர்ச்சனாவுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வராங்க. சரி, நம்ம சேனல் சார்பாகவும் அர்ச்சனாவுக்கு வாழ்த்துக்கள். ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, நடிகர் நெப்போலியன் அவர்களினுடைய மூத்த மகனுக்கு திருமணம். ஸோ வருங்கால மருமகள் குறித்த தகவல்களையுமே பார்த்தீங்கன்னா நெப்போலியன் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அது குறித்தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நடிகர் நெப்போலியன் அவர்களுக்கு அறிமுகம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ சினிமாவில் பார்த்தீங்கன்னா தனக்கான தனி இடத்தை உருவாக்கின இவர் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடி சினிமா வாழ்க்கையிலிருந்தே விலகிட்டார். ஜெயசுதா அப்படிங்கிறவரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க நெப்போலியன் அவர்கள். இவங்களுக்கு தனுஷ் அண்ட் குணால் அப்படிங்கிற மாதிரியா ரெண்டு மகன்கள் இருக்கிறாங்க. இதில் மூத்த மகன் தனுஷுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ திருமணம் அப்படிங்கிற மாதிரியா நடிகர் நெப்போலியன் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் மகிழ்ச்சியோட ஷேர் பண்ணியிருக்கிறாரு. தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களை நேரில் போய் சந்தித்து நிச்சயதார்த்தத்துக்கு பத்திரிகையுமே கொடுத்துருக்கிறாரு.
ஸோ அது ரிலேட்டடாக அவர் வெளியிட்ட பதிவில், அன்பு நண்பர்களே, தமிழ் சொந்தங்களே, ஜூலை 2ஆம் நாள் நேற்று காலையில் என்னுடைய சகோதரர்களோட போயிட்டு நமது மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களை சந்தித்து என்னுடைய மூத்த மகன் தனுஷுக்கும் அக்ஷயா அப்படிங்கிற பெண்ணுக்கும் நடைபெற இருக்கின்ற திருமண நிச்சயதார்த்த நிகழ்ச்சிக்கான அழைப்புதலை வழங்கி வாழ்த்துக்களை பெற்ற மகிழ்வான தருணம். இந்த மாதிரி அந்த பதிவுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா நெப்போலியன் அவர்கள் வந்துட்டு உருக்கமாக ஒரு கேப்ஷனுமே கொடுத்துருக்கிறாரு. ஸோ எனவே இது குறித்து இப்போ நெப்போலியன் அவர்களுக்கும் அவருடைய மகனுக்கும் வாழ்த்துக்கள் குவிஞ்சிட்டு வருது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.